என்ன முறைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு. ஓரமா.
டேய், கடிக்காதடா, வலிக்குது.
பல்லிருக்கும் யாவரும் கடிக்கத்தான் செய்வார்கள்.
அப்படியா? நல்லதா போச்சு. என்கிட்டயும் பல்லு இருக்குல்ல.
நீ தொட்டு பேசு சீக்கிரம், விட்டு போகும் எஞ்சரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
இந்தா வந்துட்டேன்.
ஐயம்மே, நீ அங்கே இருறாப்பா, வர வேணாம்.
அவ கூப்பிட்டதுனால நீ போன. அவ கூப்பிடலனா போயிருக்க மாட்டேன். கூப்பிட்டதுனால போனேன். அவ கூப்பிடலனா போயிருக்க மாட்டேன். ஒருவேளை கூப்பிட்டா போவேன்.
ஆமாண்டா வெண்ண.
எங்க இருக்கான்? ஆ, இந்தா இருக்கான்டா.
ஐயோ போய்ட்றா. பக்கத்துல இப்பதானே என் தம்பி சாப்பிட்டீங்க. என்னை கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாமே.
அப்படியா? ஓகே, பசிக்கிறப்ப கூப்பிட்டு விடுறேன், வந்துரு.
இல்ல அப்படியா?
என்னையா?
நானும் உள்ள வரவா?
ஏதோ உள்ள வரையா? விளக்கமாறு பிஞ்சிரும். ஏற்கனவே அஞ்சு, இதுல ஆறாவது கடி போடுறாரு. போய் வெளில போடியா.
அடச்சே, எப்படி ஆயி போச்சே?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டும்.
ஐயோ பாவமே, ஹெல்ப் ஹெல்ப் வாண்டாப்பா, நானே போய்க்கிறேன். பரவாயில்லைங்க, நான் என்ன எடுத்து அந்த புக்கை விடுறேன். வானாப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அட வாங்கண்ணே. ஏ, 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 ஏ. ஆமா. நான் கேட்டனா? உன்கிட்ட நான் ஹெல்ப்ப கேட்டனாடா?
சிந்தாம சிந்தாம ஊத்து. இல்லை, ஊத்து. என்ன அப்புறம் மாப்பிள? அப்பா, ஃபுல்லா இருந்தா சொட்டு. இல்ல, அங்க போற போத எரிச்சுறாயோ போச்சுடா அன்னைக்கு.
ஓனர் என்னத்தை கொண்டு வந்தா ஒரே சத்தமா இருக்கு. என்னவா இருக்கும்? நம்மளும் எட்டி பார்ப்போம், நாங்க வருவாங்கன்னு. ஆஹா, பாக்ஸ்ல இருந்து என்னத்தோ எடுக்கிறானே, என்னன்னு தெரியலையே. இருக்கிற எங்களுக்கே ஒன்னால சாப்பாடு போட முடியல. என்ன பண்ண போறான்? எட்டி இருந்து பார்ப்போம். ஐயோ, கையெல்லாம் நடுங்குது, என்ன பண்றது தெரியலையே. வாமா, அப்புறம் ஓடிடுவோம். ஐயோ, தனியா நிக்கிறேனே. ஐயோ, என் தலையில கத்தி வச்ச மாதிரி இருக்கு எனக்கு. என்ன உன் வீட்டுல ஒரு வாய் சோத்துக்கு ஆசைப்பட்டதுக்கு எங்களை கூட்டிட்டாந்து என்னடா பண்ண போறா? ஐயோ, வெட்டி துண்டா எடுத்துட்டானே, அடுத்து நான் தானோ? எல்லா பேரும் தனித்தனியா நிக்கிறேன், நான் தனியா நிக்கிறேன். இனிமேல் இந்த வீட்டுல நம்ம இருக்கக்கூடாது. அதை விட்டுட்டு என்னையா தான் வந்து பாக்குற? இதெல்லாம் பாவம்டா ஓனர். இப்படி என்னை கூட்டிட்டு வந்துட்டு என் கண்ணுல மரண பயத்தை காட்டிட்டேடா. நம்மளையும் இப்படித்தான் அடுத்து வெட்ட போறானா என்ன ஒண்ணும் தெரியலையே. என்னை காப்பாத்த இந்த வீட்டுல யாரும் ஆளே இல்லையா? ஓனர் சார், நான் இன்னும் பால் குடிச்சு கூட மறக்கல சார், என்னை விட்டுல சார். ஐயோ, என்னை விட்டுட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல, எடுத்து கொல்ல பாக்குறிய என்னைய. ஏய் செவலா, தப்பிச்சு எப்படியா ஓடிடு. ஐயோ, வர்றானே, என்னை தான் தேடி வர்றான். நான் எங்க போய் ஓடிக்கிறது? சிக்கன் திறக்க மாட்டேங்குதா? சிக்கன் திறக்கிற மாதிரி. ஐயோ, ஓடு ஓடு ஓடு, எம்மா எம்மா, காப்பாத்துங்க.
டேய் சைனா தேல் நம்மள திமிங்க, உங்களால தானே புது புது வைரஸ் எல்லாம் வருது. தேவடியாளுக்கு பிறந்தவனே, அது என்ன கிட்ட எடுத்துட்டு வர? டேய், அது குட்டியை கிட்டிட்டு போகுதுடா புண்டாமோனே, எட்டை எடுத்துட்டு போடா. இது என்ன 100 வருஷம் புள்ளையாடா ஊட்டி வர வர ஒய்ய ஒழிச்ச. ஐயோ, இந்த தேவடி அம்மா விட மாட்டான் முடிய, எடுத்துட்டு போடா மயிறு.